கிளியை கூண்டில் வைத்து வளர்த்தால் வரும் பாவங்கள் என்ன தெரியுமா? சில விஷயங்களால் மட்டுமே தப்பிக்கலாம். வீட்டில் விலங்குகள் மற்றும் பறவைகளை வளர்ப்பது பலருக்கு ஒரு ஆர்வமாக இருக்கலாம். கிளிகளை வளர்ப்பது அனைவருக்கும் விருப்பமே. கிளிக்கு மறுபெயர் பிள்ளை, அதாவது கிளிப்பிள்ளை. அந்த கிளியின் ஒளியால் ஒரு இனிமையும் வீட்டில் உண்டாகும். அதுவே கிளிக்கு கஷ்டம் என்றால் வீட்டில் இருள்தான். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் கிளியை வளர்ப்பது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டில் கிளி வளர்த்தால் அந்த வீடு வசதியும் மகிழ்ச்சியும் நிரம்பும் என்று வாஸ்து நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக பசுமை நிற கிளி வளர்த்தால் அது வீட்டில் அமைதியை கொண்டு வரும் என கூறப்படுகிறது. பசுமை என்பது சந்தோஷத்தையும் செழிப்பையும் குறைக்கும். அதனால் பசுமை கிளி வளர்ப்பது நற்பலனை தரும். கிளி பேசும் திறனுடைய பறவை என்பதால் அதை பார்த்தவுடன் மனதில் ஒரு மகிழ்ச்சி தோன்றும். மன அழுத்தம் குறைய காரணமாக அமைவது மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல நேர்மை, அக்கறை போன்ற பண்புகளை வளர்க்கவும் உதவும். வாஸ்து ரீதியாகவும் இதற்கு முக்கியத்துவம் உண்டு. கிளியின் சிறப்பம்சங்களில் ஒன்று அது மற்ற எந்த பறவையையும் போல் அல்லாமல் மனித குரலை ஒத்த குரலுடன் பேசக்கூடியது. இதனால் வீட்டில் இருக்கும் மனிதர்களின் எண்ணங்களை கிளி உணர்ந்து அவர்களுக்கு நெருக்கமான தோழியாக மாறக்கூடும். இந்த இடைமுகம் மனநலத்திற்கு உறவு தொடர்புக்கும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் கிளியை சிறையில் வைத்து வளர்ப்பது ஒரு தவறான வழி. வாஸ்து இதனை முழுமையாக ஆதரிப்பதில்லை. கிளிக்கு சுதந்திரமாக பறக்க வாய்ப்பு தரப்படும் விதமாக சிறிய பூங்கா போன்ற இடத்தை ஏற்படுத்தி வளர்த்தால் மட்டுமே அது நன்மைகளை தரும். இல்லையெனில் உயிருக்கு துன்பம் அளிப்பது தானாகவே எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கும். வீட்டில் கிளி வளர்க்க விரும்புவோர் அதன் உணவு, பராமரிப்பு, சுகாதாரம் உள்ளிட்டவை சரியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது நோய் கிருமிகளை ஏற்படுத்தும் அபாயம் கூட உள்ளது. வாஸ்து அதுபோன்ற சூழ்நிலைகளை கவனிக்குமாறு எச்சரிக்கிறது. அதே போல கிளி வளர்க்கும் இடமும் முக்கியம். வடக்கு கிழக்கு மூலையில் அல்லது கிழக்கு பக்கத்தில் கிளி இருப்பது வாஸ்து ரீதியாக சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த இடங்கள் ஒளி மற்றும் வாயுக்களுக்கு ஏற்ற இடமாதலால் பறவைக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் கிளி வளர்ப்பு என்பது பொறுப்புடனும் முழுமையான கவனத்துடனும் இருக்க வேண்டிய ஒன்றாகும். சின்ன பிழைகள் கூட கிளியின் வாழ்வில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதால் தினமும் அதனது உணவு தேவைகள், தூங்கும் இடம், வெளி வெளிச்சம் மற்றும் பராமரிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கிளியை வீட்டில் வளர்த்தால் அதை பட்டினி போடக்கூடாது. அதற்கு பிடித்த உணவுகளை கொடுக்க வேண்டும். மேலும் அதை சந்தோஷத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. மேலும் கிளி பூனை கையில் மாட்டிக்கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அஜாக்கிரதையாக விட்டால் அந்த பாவம் மனிதரே வந்து சேரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. முடிவாக வாஸ்து நிபுணர்கள் கூறுவதாவது, வீடு முழுவதும் சந்தோஷம், மகிழ்ச்சி மற்றும் நேர்மறை அலைகளை பரப்பும் கிளி வளர்ப்பு வழக்கமாக இருக்கலாம். ஆனால் அதை ஒரு பொழுதுபோக்கு அல்லது ஆடம்பரமாக அல்லாமல் ஒரு உயிரினத்தின் நலனுக்காகவே செய்தால் மட்டுமே அதன் முழு நன்மையை பெற முடியும்.